துணி எடுத்து வச்சுருக்கிற, எனக்கு என்ன பண்ண போகிறேன்?
ஆரி ஒர்க் போடுறதுக்காக ப்ளவுஸ் மார்க் பண்ணுறேன்.
மார்க் பண்ணணுமா? மார்க் பண்ணி தான் அதை போடணுமா?
ஆமாம், அளவு மார்க் பண்ணால் தான் நம்ம போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ம்.
கீழே மடிச்சடிக்கிறதுக்காக கேப் விட்ருக்கேன். இந்த கேப்பு
ம். ஓகே ஓகே.
இதுக்கு மேலே துணி வச்சு நம்ம அளவு எடுத்தோம்னா இது வந்து மடிச்சு அடிச்சுக்கலாம்.
ம். ஓ, அது மடிச்சு அடிக்கிறதுக்கு டெய்லருக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்ல, எப்பவுமே அதே இதுதான்.
ம். ம்.
அது மடிச்சடிக்கிறதுக்கு, துணி மடிச்சடிக்கிறதுக்கு வேணும். அதுக்காக
ஓகே ஓகே.
6 இன்ச் வருது.
ம்.
நம்ம ப்ளவுஸ் அடிச்சிருப்போம், அதனால் நம்ம ஃபுல்லாக அளந்து பார்த்துட்டு அதில் பாதியை நம்ம டிவைட் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
கணக்குக்கு 12.5 வருது.
12 வருதா?
ஆமாம், அப்படின்னா 6.25க்கு வரும்.
ம்.
இதுலேருந்து 6.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம்.
ம். இப்போ 6.25 இன்ச்சு வந்து மார்க் பண்ணியாச்சு.
ஆமாம், கீழே அளவுக்கு 6.25 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்புறம் இந்த அளவு பின்னாடி பாடி அளவு, பாடி அளவு வந்து 5 இன்ச்சு.
ஓகே. ம்.
நம்ம இதுக்கு கீழே கோடு போட்டிருக்கோம், அந்த கோட்டிலேருந்து 5 இன்ச்சுக்கு வச்சுக்கலாம்.
ம்.
நம்ம எது மார்க் பண்ணாலும் அந்த கோட்டிலேருந்து தான் மார்க் பண்ணணும்.
Okay okay.
இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸு we ஷேப்பில் வச்சுருக்கிறனால இதுக்கு நான் எப்பவும் போல் 2.5 இன்ச்சுக்கு மட்டும் விட்டுக்கிறேன். 2.5 இன்ச்சுக்கு கரெக்டாக இருக்கும்.
Okay okay.
இதை நம்ம 5 இன்ச்சு வச்சதில் 2.5 இன்ச்சிலிருந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்புறம் இந்த நீளம் எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் வச்சுக்கலாம். எனக்கு கம்மியான நீளம் மட்டும் போதும், அதுக்காக நான் 6.5 மட்டும் வச்சுருக்கேன்.
ம். ஓகே.
நம்ம இந்த அளவு மட்டும் ஸ்கேலில் கோடு போட்டு நம்ம அடுத்தது இது பண்ணிக்கலாம்.
ஓகே. கோடு லைட்டாக தான் இருக்குது, பரவாயில்லையா?
லைட்டாக இருந்தால் ஓகே, நமக்கு தெரியணுங்கிறதுக்காக மட்டும்.
ஓகே.
ஸ்டிச் பண்ணும்போது அந்த கோடு வெளியே தெரியிற மாதிரி இருந்துச்சுன்னா அசிங்கமாக இருக்கும்.
ம்.
அதுக்காக நான் லைட்டாக போட்டிருக்கேன்.
ஓகே.
இந்த இன்ச் வந்து இந்த ப்ளவுஸில் 2 இருக்குது.
ம்.
நார்மலாக எல்லா இதுக்கும் வந்து 2.25 வைப்பாங்க, 2 வைப்பாங்க. இந்த இதுக்கு வந்து 2 இருக்குது.
Okay okay okay.
இந்த அளவுக்கு இதுலேருந்து 2 வச்சுக்கலாம்.
Okay. Shoulder.
மேலே ஷோல்டர் அளவு. அப்புறம் கீழே இந்த அளவு நோட் பண்ணுவாங்க. இந்த அளவு இங்கே கைக்கும் இந்த கீழே பாடி இதுக்கும் அடிச்சிருக்கிறத அளவு நோட் பண்ணுவாங்க.
ம்.
இது கொஞ்சம் கிராஸாக வர்ற மாதிரி தான் வரும். என்னோடது வந்து 8 இன்ச்சு இருக்குது.
ஓகே.
இங்கே நம்ம கீழே அளவு போட்டோம்ல 6 இன்ச்சு, அதுலேருந்து கொஞ்சம் கிராஸாக வச்சுக்கலாம்.
ஆமாம். ஓகே.
அதில் எப்படி கிராஸாக வச்சோமோ அதே மாதிரி இதில் கொஞ்சம் கிராஸாக வச்சுக்கலாம். எனக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறக்காக இது எல்லாருமே இப்படி வளைவாக வச்சு எடுப்பாங்க.
ஓகே.
எனக்கு அந்த வளைவுக்கு பதிலாக நான் ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சு நான் அளந்துக்குவேன். இப்படி கிராஸாக இந்த முன்னாடி இதுக்கு நம்ம எப்படி அளந்தோமோ அதே மாதிரி இதுக்கு ஸ்ட்ரைட் அண்டு தான் வச்சுக்குவேன்.
ம். ம்.
இங்கே 6 இன்ச்சு வருது எனக்கு இந்த நீளம்.
ஓகே.
இந்த நீளத்துக்கு ஸ்ட்ரைட்டாக இங்கே 6 இன்ச்சு வச்சுக்கலாம்.
ம். ஓகே.
ஓகேவா? இப்போ நம்ம அந்த கைப்பகுதிக்கு நம்ம எடுக்கணும்.
ம்.
இந்த நடு இதிலிருந்து இவ்வளோ தூரம் இங்கே வந்து 2.5க்கு கணக்கு வருது.
ம். ம். ம்.
நடுப்பகுதியில் கையோட நடுப்பகுதியில் வச்சுக்கலாம்.
ம்.
கையோட இங்கே நடுப்பகுதியிலேருந்து வச்சோம்னா 2.5.
2 இன்ச் வருதா வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ
ம்.
நம்ம இங்கேருந்து இந்த இதை ஜாயின் பண்ணி இது வந்து கொஞ்சம் கிராஸாக தான் ஜாயின் பண்ணணும்.
கையிலிருந்து. ம்.
இடுப்பு சைடு இதுக்கு வந்து கொஞ்சம் கிராஸாக தான் வரும்.
ம்.
ஜாயின் பண்ணிவிட்டு கை இதுக்கு வந்து இப்படி ஜாயின் பண்ணிடலாம்.
ம்.
இப்படி டாட் டாட்டாக போட்டு நிற்கலாம். அப்படியும் இது பண்ணலாம்.
ம்.
டாட் டாட்டாக போட்டோம்னா கொஞ்சம் கேப் உழுகிற மாதிரி இருக்கும்.
ம்.
இல்லை அப்படின்னா இப்படி பாக்ஸ் மாதிரி போட்டு அந்த கோடுக்கு நேராக பாக்ஸ் போட்டுக்கலாம்.
ம்.
பாக்ஸ் போட்டு நம்ம அதை ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம்.
ம்.
அந்த வளைவுக்கு வந்து நமக்கு கணக்கு வரும்.
கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அந்த பெண்டு வரையறதுக்கு.
இப்போ இங்கேருந்து வரையில பார்த்தா ரெண்டு ஜாயிண்ட் ஆயிடுச்சு.
ம்.
இந்த கேப் வந்து கொஞ்சம் தான் கேப் வரும்.
ஓகே.
எனக்கு வந்து இப்போ நான் போட்டதில் வந்து 3/4 இன்ச்சு கேப் வருது.
ம்.
இந்த சைடு இதுக்கெல்லாம் வந்து நார்மலாக ப்ளவுஸு மார்க் பண்ணுறவங்க இந்த சைடு இதுக்கு வந்து 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு சேர்த்தியே விடுவாங்க.
ம். ம்.
சைடில் டக் பிடிச்சி அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்கெல்லாம் தையலுக்கு மேலே ஒவ்வொரு இன்ச்சு விடுவாங்க.
ஓகே ஓகே.
நம்ம
ப்ளவுஸில் சைட்லனா எந்த பார்ட் ப்ளவுஸில் காமிங்க.
ப்ளவுஸில் வந்து இந்த கேப் டக் பிடிச்சி அடிச்சிருக்கோம்.
ஓ.
பிரித்து போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த தையலை பிரித்து போட்டுக்கலாம். டக் பிடிச்சி போடுற மாதிரி இருந்துச்சுன்னா டக் பிடிச்சிக்குவாங்க.
ஓகே ஓகே. ம்.
என்னோடதுல வந்து இவ்வளோ துணி கேப் விட்டுருக்காங்க.
Okay okay.
நார்மலாக 1 இன்ச்சு 1.5 இன்ச்சுன்னு விடுவாங்க. துணி எவ்வளோ அளவு இருக்கோ அவ்வளோ அளவுக்கு விட்டுருவாங்க.
ம்.
இப்போ நம்ம வந்து ஆரி ஒர்க்குங்கிறதுனால நமக்கு அது தேவையில்லை.
ம்.
இது நான் இந்த பென்சிலை போட்டங்காட்டி திருப்பி போட்டு அதை தட்ட முடியாது. இதே அளவுக்கு இந்த பக்கம் திரும்ப நம்ம அளவு எடுத்து போட்டுக்கலாம்.
Okay okay okay. இப்போ இந்த சைடு வந்து நம்ம போட்டோம் இல்லையா? ஒரு சைடு.
இந்த பக்கம் வந்து ஒன் சைடு வந்து நம்ம மார்க் பண்ணி போட்டாச்சு.
ம்.
அங்கே டெய்லர்லாம் வந்து அந்த ஒரு சாப்பீஸ் வச்சுருப்பாங்க. அந்த சாப்பீஸ் அளவு போட்டால் பின்னாடி இப்படியே இதுலேயே திருப்பி போட்டு தட்டுனா அந்த அச்சு விழுந்துடும். அதுலேயே மார்க் பண்ணிடுவாங்க, விழுந்துடும்.
இதோட வச்சு அந்த சைடு விழுந்துடும்.
அதனால் ரெண்டுக்கும் ஒரே அளவு தான் வரும். இப்போ நம்ம இந்த பென்சில், ஆமாம், அதை அப்புறம் இது பண்ணிக்குவாங்க.
ஓகே ஓகே. அப்புறம் அதுக்கப்புறம் அதை மார்க் பண்ணிக்குவாங்க. ம்.
நம்ம இந்த பென்சில் இது போட்டங்காட்டி திரும்ப மறுபடியும் இதே அளவு எடுத்து நம்ம இங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
இன்னொரு டைம். Okay okay.
இங்கே கீழே வந்து 6.25 போட்டிருந்தோம்.
ம்.
இங்கே 6.25 மார்க் பண்ணுறேன் நான். மார்க் பண்ணி கோடு போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே.
எக்ஸ்ட்ரா வேணும்னாலுமே இந்த இதில் போட்டு வச்சுக்கலாம்.
ம்.
இங்கே வந்து 5 இன்ச்சு இது போட்டிருந்தோம்.
ம்.
5 இன்ச்சுக்கு இந்த சைடு கழுத்து பகுதி வந்து நான் 2.5 விட்டுருந்தேன்.
ஓகே.
அதேமாரி இந்த சைடும் 2.5 அளவு எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் 2.5 அளவு. கொஞ்சம் அகலமாக வேணுங்கிறீங்க 2.75 3 அப்படின்னு கூட வச்சுக்கலாம். கழுத்து ரொம்ப விரிவாக வரணும் அப்படின்னா விரிவாக வச்சுக்கலாம்.
ஓகே.
இதுக்கும் டேப்பில் அளவு தேவையில்லை, அதனால் ஸ்கேல் எடுத்திருக்கேன் நான். இந்த அளவிலிருந்து இந்த அளவு வந்து 17 இன்ச்சுக்கு வருது.
Okay. ஓகே.
அதேமாதிரி இங்கேயும் 17 இன்ச்சுக்கு மேய்ச்சி மேலே நம்ம கோடு போட்டுக்கலாம்.
ஓகே.
மேலே அளவு நான் 2.25 எடுத்திருக்கேன். அதேமாதிரி இந்த சைடும் அந்த கழுத்து பகுதிக்கு 2.25 அளவு எடுத்துக்கலாம்.
ஓகே.
கீழே நம்ம இந்த கோடு போட்டு இது பண்ணோம்ல கைக்கு வந்து, அதில் இந்த கோடு போட்ட அளவுக்கு எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
இந்த கோடு போட்ட அளவு வந்து 11 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வருது.
ஓகே.
அதேமாதிரி இங்கே 11 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
அதேமாதிரி இந்த அளவு வந்து 9 இன்ச்சு வருது.
ஓகே.
இந்த 9 இன்ச்சுக்கு இந்த கோடு போட்டு இந்த கோட்டுக்கு நேராக கொஞ்சம் கிராஸாக நம்ம இந்த பாயிண்ட் குறிச்சோம்ல 6.5 இன்ச்சு, அதில் நம்ம இங்கே கோடு போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம். ம். ஆமாம். ம். ஓகே.
அப்புறம் இந்த இது எப்பவும் போல் இப்படி கொண்டு வந்து இதை வந்து வளைவாக இப்படி கொண்டு வந்து இந்த கை பகுதிக்கு ஜாயின் பண்ணி விட்டுடலாம்.
ஓகே. இப்போ மார்க் பண்ணியாச்சு.
கழுத்து பகுதி இது வந்து மார்க் பண்ணியாச்சு. பேக் நெக்கு, பேக் நெக்கில் பா நெக் போட்டால் ஆரி ஒர்க்குக்கு எப்படி வேணுமோ நம்ம அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஓகே.
இதில் வந்து நான் வளைவாக தான் போடுறேன். அதனால் இந்த வளைவை இப்படி கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணி விட்டு இப்படி நேராக வந்துடும்.
ஓகே. சரி.
அதேமாதிரி நேராக வந்ததுக்கப்புறம் இந்த வளைவு இங்கேருந்து ஜாயின் பண்ணால் நமக்கு வந்து ரவுண்டு கழுத்தாயிரும்.
ஓகே. இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து ஆரி ஒர்க் எந்த பார்ட்டுக்குள்ளே வரும், எந்த இடத்துல வரும்?
ஆரி ஒர்க் வந்து இந்த லைன்லேருந்து இதில் ஃபுல்லாக வரும். இதில் ஃபுல்லாக நம்ம கீழே இங்கே ஏதாவது டிசைன் வேணுன்னா போட்டுக்கலாம். இல்லை லைன் இது மட்டும் வேணும்னாலும் லைன் இது போட்டுக்கலாம். இந்த ரெண்டு பக்கம் வரும்.
ரெண்டு பக்கம் இந்த அளவுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஆரி ஒர்க் போட்டுக்கலாம்.
ஆமாம், என்னோடய ப்ளவுஸ் இந்த அளவு, அதனால் இந்த அளவுக்கு வந்து ஆரி ஒர்க் போடுறோம்.
ஓகே.
இந்த நேரம் வந்து ஏதாவது நம்ம டிசைன் வேணுனாலுமே டிசைன் இது போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு 3 லைன் வந்து செயின் ஸ்டிச் போடுவோம்.
ம்.
ஜரி த்ரெட்டில் வந்து செயின் ஸ்டிச் போடுவோம். எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் மடிச்சடிக்கும்போது அந்த இதில் வந்து அந்த ஸ்டோனு இதெல்லாம் வந்து அதில் படாமல் இருக்கணும், அதில் ஊசியில் மாட்டாமல் இருக்கணும்.
ம்.
தைக்கிறவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
ம்.
அதனால் இதில் ஃபஸ்ட் லைன் வந்து எப்போவுமே 3 லைனுக்கு சரி த்ரெட்டில் போடுவோம், chain stitch போடுவோம்.
Okay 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 okay.
அடுத்தது கை பகுதி தான் மார்க் பண்ணணும்.
மார்க் பண்ணணும்.
ஆமாம்,
ஓகே. இப்போ அடுத்தது வந்து
அடுத்தது வந்து கை மார்க் பண்ணணும். இந்த நீளமாக போட்டு இங்கே வந்து கழுத்து பகுதி பேக் நெக் வந்து மார்க் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே.
அடுத்து கை இது மார்க் பண்ணணும். கை இது மார்க் பண்ணுறதுக்கு இந்த ப்ளவுஸை வந்து இது வந்து இப்படி மடித்து விட்டுட்டா கை இது மார்க் பண்ணணும்.
ம்.
கை இது மார்க் பண்ணால் இப்படி நாலாக மடித்து விட்டோம் அப்படின்னா கை இது மார்க் பண்ணும்போது அடுத்தடுத்து அப்படியே கட் பண்ணும்போது ரெண்டு கைக்கும் கட் பண்ணுற மாதிரி வந்துடும்.
ம்.
அதனால் இப்படி மடித்து வச்சு இது பண்ணுவாங்க.
ஓகே.
கை இதுக்கு மார்க் பண்ணும்போது கீழே வந்து அந்த ஸ்டிச்சிங்க்காக கொஞ்சம் கேப் விட்டுறலாம்.
ம். ஓகே.
எப்போவுமே மடிச்சடிக்கிறதுக்கு கேப் வேணும்.
ஓகே.
அதுக்காக இந்த கோடு ஃபுல்லாகவே போட்டு விட்டுறலாம்.
ம்.
கை இது வந்து இந்த நம்ம கீழே கோடு போட்டோம்ல, அந்த கோட்டுக்கு நேராக வச்சுருந்துட்டு இதில் வச்சு மார்க் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
இதில் வச்சு அப்படின்னா இதுலேருந்து கீழே இது வரைக்கும் எனக்கு 5 இன்ச்சு வருது. 5 இன்ச்சிலிருந்து இதை வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
கை.
ஆமாம், கை இது மார்க் பண்ணால் இங்கே வருது 5 இன்ச்சுக்கு.
ஓகே.
5 இன்ச்சுக்கு வச்சுக்கலாம்.
ம்.
யாருக்காவது நீளம் வேணும் அப்படின்னா கீழே இன்னும் கொஞ்சம் நீளமாக எடுத்ததுன்னா இது வரைக்கும் வரும்.
ம். Okay okay
கொஞ்சம் நீளமாக அதில் எத்தனை இன்ச்சு வருதோ நம்ம இதிலிருந்து கீழே வரைக்கும் அளந்து எடுத்தோம்னா எத்தனை இன்ச்சு வந்தோ அத்தனை இன்ச்சுக்கு இப்படி வச்சு கூட நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
okay okay.
Mark பண்ணிவிட்டு இந்த கை அளவு பார்க்கணும். இந்த கையிலிருந்து இப்படி மடிச்சு அடித்த ப்ளவுஸ் இப்படி நேராக வச்சுருக்கணும்.
ம்.
நேராக வச்சுருந்துட்டு இதோடு இப்படி பிடிச்சி இப்படி அளந்து பார்த்தா எவ்வளோ வருது அப்படின்னு. இதில் 4.5 இருக்குது.
4.5 இருக்குது.
ஆமாம், இந்த 4.5 இந்த இதோடு இங்கே வச்சுருந்துட்டு இங்கே வச்சு மார்க் பண்ணோம்னா 4.5 இது வரும்.
ஓகே.
வச்சுக்கலாம். வச்சுருந்துட்டு அப்புறம் இந்த கை பகுதி இருக்குல்ல, கை பகுதியை இதோடு வச்சுருந்துட்டு
ம்.
இங்கே 5 இன்ச்சுக்கு நம்ம இங்கே குறிச்சது வருது. இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, இந்த ஜாயிண்டில் இப்படி கையை வச்சு மடக்கிட்டு இங்கே தூக்கி விட்டு இந்த பக்கம் நம்ம ஒரு மார்க் போட்டுக்கலாம்.
ஆமாம்.
இந்த சைடு ஒரு மார்க் போட்டுக்கலாம். எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, இந்த ஜாயின் பண்ணதை வந்து இப்படியே இப்படி கீழே கொண்டு வந்துடலாம்.
ஆமாம்.
இப்படி கொண்டு வந்து நம்ம கைக்கு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
Okay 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 okay.
அதுக்காக இது பண்ணுறது.
ஓ.
இதை வந்து இப்படி கையை வச்சு நம்ம இங்கே இது பண்ணி இங்கே ப்ளவுஸ் இது போட்டிருக்கோம்ல, இந்த மார்க்கிங் வந்து இங்கே வருது, இந்த கை இதுக்கு வந்து இங்கே வருது,
ம். ஆமாம். Okay okay okay. ம்.
இந்த இதுக்காக இங்கே வருது. இதை வந்து இந்த ஜாயினிங் இப்படியே கொண்டு வந்து இதோடு கொண்டு வந்து இப்படி இது பண்ணிடுவாங்க. இதை வந்து இதோட மடித்து அடிச்சிருவாங்க.
Okay okay ஓகே.
அதுக்காக இந்த ப்ளவுஸு டக் பிடிச்சங்காட்டி அப்படி இருக்குது.
ம்.
கொஞ்சம் அளவு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே
கரெக்டாக போடுற மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த இதில் இப்படி மார்க் பண்ணணும், இந்த இதில் இப்படி மார்க்கிங் வரும்.
ஓகே
அப்படி மார்க் பண்ணும்போது கைக்கு இது வந்து இந்த கை அளவு வந்து நமக்கு 4.5 இன்ச்சுக்கு இதுதான் கணக்கு.
ஓகே.
இதை வந்து இந்த இதோட இப்படி டாட் டாட்டாக கொண்டு
ம்.
வந்து நம்ம இப்படி கீழே இது உள்ள விட்டுடலாம்.
ஓகே
இதோட விட்டோம்னா நம்ம இந்த சைடுக்கு கை இது வந்து நமக்கு மடிச்சு அடிச்சுக்குவாங்க.
okay okay
ஒவ்வொருத்தையும் இது கொண்டு வந்து இப்படி கீழே வரைக்கும் கொண்டு வருவாங்க. என்னோட டக் பிடிச்சங்காட்டி அளவு இதாக இருக்குது.
ஓகே
நம்ம இப்போ ஆரி ஒர்க் இதுக்கு ப்ளவுஸுக்கு போட்டோம்னா நம்ம இந்த சைடு இதுலேயே கொஞ்சம் நிறுத்திக்கலாம். இதை வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு வச்சுக்குவாங்க, நம்ம கொஞ்சமாக நிறுத்திக்கலாம்.
ஓகே okay okay.
இப்படி இதில் வந்து இப்படி வளைவு வந்து இந்த இதில் கொண்டு வருவாங்க.
ம்.
என்னோடய கை டக் பிடிச்சங்காட்டி அளவு கொஞ்சம் வித்தியாசமாக வருது.
ஓகே.
இது வந்து நம்ம அந்த பாயிண்ட் இது வந்து சாப்பீஸ் இருந்ததுன்னா நம்ம பின்னாடி போட்டு தட்டினோம்னா இதே அளவு வந்து இங்கே விழுந்திருக்கும்.
ம்.
நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அது வந்து விழுகாதனால நம்ம வந்து இங்கே வந்து ஆப்போசிட் சைடுக்கு கைக்கு வந்து கை இந்த வளைவு வரணும், அதுக்காக நான் இதை மார்க் பண்ணிக்கிறேன்.
ஓகே. இதே அளவு ஆப்போசிட் சைடு வந்து நீங்கள். ஓகே.
ஸ்ட்ரெயிட் லைன் கோடு போட்டுடலாம். கோடு போட்டு இங்கே வந்து நம்ம வந்து 4.5 இன்ச்சுக்கு வச்சுருந்தோம்.
ம்.
அதனால் இங்கேருந்து நம்ம 4.5 இன்ச்சுக்கு இங்கே கோடு போட்டுக்கலாம்.
கை கீழ் பகுதி வந்து இது வரும்.
ஓகே.
இது ஸ்ட்ரைட்டாக இதை கோடு போட்டுட்டு
ம்.
அந்த ப்ளவுஸ் மார்க்கிங் இது வந்து இதை நடுப்பகுதி, இது நடுப்பகுதி இது வந்து இப்படி கீழே கொண்டு வந்து இதோட விட்டுடலாம்.
ஓகே. ம்.
இப்படி கீழே விட்டுட்டோம்னா இதை வந்து அடிக்கிறதுக்கு நம்ம இங்கே தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்குவாங்க. நம்ம இந்த அளவுக்குள்ளே மட்டும் நம்ம இது போட்டால் போதும்.
Okay okay.
அவ்வளோதான். இதே மாதிரி அளவு இதுக்கு இது பண்ணி இந்த பக்கமும் நம்ம ரெண்டு கை இதுக்கு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு கை இதுக்கு, இதே அளவு எடுத்து நம்ம இந்த ரெண்டு கை இதுக்கு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
Okay okay. Okay okay.
இந்த பக்கம் போட்டுக்கலாம்.
ம். ஓகே. அடுத்தது?
அடுத்தது ஃப்ரண்ட் நெக்கு. இந்த ஒரு லைன் போடுறதுக்காக போடலாம்.
ம். ஓகே. ம்.
ஆரி ஒர்க் போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லைன்னா விட்டுறலாம்.
ம்.
இப்போ நான் போடுறதுனால ஃப்ரண்ட் நெக்கும் மார்க் பண்ணணும்.
ஓகே.
ஃப்ரண்ட் நெக் மார்க் பண்ணுறதுக்கு இதிலிருந்து மொத்த அளவு கீழே எவ்வளோன்னு பார்த்துக்கணும்.
ம். ம்.
என்னோடது வந்து 10.25க்கு வருது.
ம்.
இது வந்து 10.25 வருது. நம்ம இங்கே இந்த லைன் இதோடு நம்ம நிப்பாட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா என்னோடது வந்து 6.5 இன்ச்சு வருது.
ஓகே.
அப்படின்னா நம்ம இதிலிருந்து நம்ம கீழே வந்து கோடு போட்டுக்கலாம்.
ம்.
நமக்கு ஒரு பாயிண்ட் தெரியணும்ல, அதுக்காக நம்ம இங்கேருந்து இங்கே போட்டுக்கலாம்.
ம். ஓகே.
என்னோடது இது துணி நல்லா பெருசாக இருக்கிறனால நான் இங்கேருந்தே இதை நான் மார்க் பண்ணுறேன்.
ம்.
ஏன்னா இதை வந்து நம்ம நேருக்கு நேராக தான் எடுத்துருக்குறோம்.
ம். ம்.
அதனால இதையும் அதே மாதிரி நேருக்கு நேராக தான் எடுக்கிறேன்.
ஓகே.
இதுலேருந்து ஒரு லைன் போட்டு
ம்.
ஒரு லைன் போட்டுக்கலாம்.
ஓகே.
போட்டு இதிலிருந்து 10.25 இன்ச்சுக்கு மேலே வரைக்கும் வச்சு மார்க் பண்ணிக்கலாம்.
ஓகே. இது மடித்து வச்சுக்க வேண்டியதானேங்க? மடித்து வச்சு ஈஸியாக வச்சுக்கோங்க.
மடித்து வச்சுக்கலாம். அது நமக்கு எப்படி வசதியாக இருக்கோ நம்ம அந்த மாதிரி பார்த்து வச்சுக்கலாம்.
ஓகே.
துணி பிசுறு வரனால கொஞ்சம் இதாக இருக்கும்.
Okay okay.
நம்ம 10.5 இன்ச்சுக்கு பக்கம் வச்சுருக்குறோம். அந்த நடு பாயிண்ட் வந்து 10.5 இன்ச்சுக்கு வருது.
ஓகே. ம்.
துணி வந்து இழுத்து விட்டு நம்ம மடிப்பு இருக்கிறனால இழுத்து விட்டு வைக்கிறோம்.
ஓகே.
ஸ்ட்ரெயிட்டாக இருக்கா?
ம்.
ஸ்ட்ரெயிட்டாக இருந்துச்சுன்னா நம்ம 10.5 இன்ச்சுக்கு வச்சுக்கலாம். 10.25 இன்ச்சுக்கு வருது, நம்ம 10.5 இன்ச்சுக்கு வச்சுக்கலாம்.
இது என்னது சொல்கிறான்?
இது முன்னாடி முன்னெக்கு இது வந்து 10.5 இன்ச்சில் வந்து
ஓகே.
10.5 இன்ச்சில் நம்ம இந்த ஃப்ரண்ட் நெக் இதோடது வந்து 6.5க்கு குறித்தோம்.
ஓகே.
இங்கேருந்து நம்ம நடு பாயிண்ட்லேருந்து இது வரைக்கும் 6.5க்கு வச்சோம். 6.5லேருந்து இந்த லைன் வரைக்கும் மட்டும்தான் நம்ம எடுக்கணும்.
ஓகே.
இந்த லைன் இது வந்து நம்ம லைனிங் கிளாத்துலேருந்து நம்ம கொக்கி மாட்டுறதுக்காக அவங்களே தைப்பாங்க.
Okay okay.
நம்ம இதுக்கு வரைக்கும் மட்டும் நம்ம 2.5 இன்ச் வச்சுக்கலாம். ஏன்னா முன்னாடி பேக் நெக்குக்கு இது வந்து நம்ம 2.5 இன்ச்சு தான் வச்சோம்.
ம்.
அதனால் இதிலேருந்து நம்ம 2.5 இன்ச் வச்சுக்கலாம்.
ம்.
2.5 இன்ச்சில் வச்சு நம்ம கீழே இதுக்கு வந்து நம்ம லைன் போட்டுடலாம்.
ஓகே.
லைன் போட்டு இந்த அளவு வந்து நம்ம அதில் எவ்வளோ வச்சோம், நம்ம 2.25 வச்சோம். அதே அளவுக்கு இங்கே வந்து நம்ம இங்கே வந்து வர்றது வந்து 2 தான் இருக்குது.
ம்.
நம்ம 2.25 வச்சுக்குவோம்.
ஓகே.
2.25 வச்சுட்டு இதிலிருந்து இது கேப்பு வந்து அந்த சைடு வந்து 8 இன்ச்சு வச்சோம்.
ம்.
இது முன்னாடி பகுதி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இது வரைக்கும் மட்டும் எடுத்தால் போதும்.
ஓகே.
இது வரைக்கும் எவ்வளோ வருது, எனக்கு வந்து 5.75 வருது.
ம். ஓகே.
நம்ம கீழே அளந்து இது பண்ணும்போது இதை இழுத்து விட்டு நம்ம இந்த அளவை இது பண்ணி விட்டு நம்ம அதில் கணக்கு நம்ம இது வரைக்கும் மட்டும்தான் இருக்கணும். 6 இன்ச்சு வருது. இந்த கணக்கு இது பண்ணி வச்சோம்னா நமக்கு 6 இன்ச்சுனா இதிலிருந்து வருது. இதிலிருந்து கிராஸாக வச்சு
ம்.
நம்ம 5.75 இன்ச்சுக்கு கிராஸ் பண்ணிக்கணும், கோடு போட்டுக்கணும்.
Okay. ஓகே.
கிராஸை வச்சா இது வரைக்கும் வரும்.
Okay.
நம்ம இதிலேருந்து இதுக்கு கோடு போட்டுடலாம்.
கோடு போட்டால் இது ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் இப்படி நம்ம போட்டுக்கலாம். இந்த இதுவுமே இதையுமே நம்ம ஜாயின் பண்ணி கைக்கு ஜாயின் பண்ணி போட்டுடலாம்.
ஓகே.
இதான் ஃப்ரண்ட் நெக்கோடது. நம்ம இப்போ இங்கே வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து வளைவு வேணும். வளைவு வேணும்னா நம்ம எப்பவும் போல் போடுற மாதிரி இந்த மாதிரி இதுக்கு இதுக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி வளைவு போட்டுடணும்.
ம்
இப்போ நம்ம ஆரி ஒர்க் வந்து இதிலிருந்து இப்படி வளைவை இதில் கொண்டு வந்து நம்ம நிறுத்துவோம்.
ம்
அவங்க வந்து எக்ஸ்ட்ரா இதில் வந்து நம்ம கொக்கி மாட்டுறதுக்கு அடிப்பாங்க.
okay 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 okay
அவ்வளோதான். ஃப்ரண்ட் நெக்கு வந்து மார்க் பண்ணியாச்சு.
ஓகே.
இதில் வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு மார்க் பண்ணும்போது இதுக்கு வந்து முன்னாடி வந்து கப் சைஸுக்காக இழுத்து பிடிச்சி இது பண்ணுவாங்க.
ம்
அதனால் அவங்க வந்து அளவு எடுக்கும்போது இந்த அளவு வந்து சேர்த்தி வச்சு இது பண்ணுவாங்க.
ம்
இந்த மாதிரி மார்க் பண்ணுவாங்க. நமக்கு வந்து ஆரி ஒர்க் போடுறதுனால நம்ம இதுக்கு மட்டும் நம்ம கரெக்டான அளவு எடுத்துட்டோம்.
ஓகே ஓகே ஓகே.
மீதி வந்து அடிக்கிறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இந்த சைடெலாம் வந்து ஒவ்வொரு இன்ச்சு விடுவாங்க. இந்த சைடு இந்த சைடெலாம் வந்து ஒவ்வொரு இன்ச்சுக்கு விடுவாங்க.
ம் ஓகே
இதுக்கு வந்து 1/4 இன்ச்சுக்கு விடுவாங்க. இந்த சைடுக்கு வந்து 1 இன்ச்சுக்கு மேலே 1.5 இன்ச்சுக்கு வந்து விடுவாங்க.
ஓகே ஓகே.
சைடில் டக் பிடிக்கிறதுக்காக வேணும் அப்படிங்கிறதுக்காக.
ம் ஓகே ஓகே
அவ்வளோதான், மார்க் பண்ணியாச்சு.
ஓகே. இது வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
பேசிக் இதுதான்.
ஆமாம்.